பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் மீண்டுமாக இந்த ஆண்டின் கடைசியிலும் நம்மை பலப்படுத்த சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நாட்களில் நாம் கர்த்தரை நாம் கிட்டி சேர வேண்டும். நமக்கு உண்டான எல்லா சூழ்நிலையும் நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு கர்த்தர் சமூகத்துக்கு வருகிற நாட்களாக இருக்கிறது. ஆகவே கவலைப்படாதிருங்கள். கடைசி நாட்களிலே கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க விரும்புகிறார், நம்மை விடுவிக்க விரும்புகிறார், கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், மீண்டும் நம்மை பலப்படுத்தி எடுத்து நிறுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே கூட நாம் தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உமது ஜனங்கள் உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? ஹல்லேலூயா. உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி நீர் எங்களை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? இஸ்ரவேல் ஜனங்கள் மன்றாடுகிற ஒரு மன்றாட்டு மிகவும் முக்கியமான ஒரு விண்ணப்பம். நம்முடைய வாழ்க்கையில கூட திரும்பவும் நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, குடும்பம், கணவன் மனைவியுடைய அன்பின் ஐக்கியம், உறவு, சமாதான, சந்தோஷம், பிள்ளைகள் வாழ்க்கை, நம்முடைய சம்பாத்தியங்கள், தேவன் நமக்கு கொடுத்த நன்மைகள், இதிலெல்லாம் நாம் உலர்ந்து போயிருந்தால், காய்ந்து போயிருந்தால், நாம் வறண்டு போயிருந்தால், நம்முடைய ஜெப வாழ்க்கை, நம்முடைய பரிசுத்தம், நாம் கர்த்தரை நோக்கி பார்க்கிற ஆராதனை, அபிஷேகம், வல்லமை, பலன், பல ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் எழும்பி பிரகாசித்த நாட்கள், பல நாட்களுக்கு முன்பாக பலனாய் ஜெபித்த நாட்கள் இன்றைக்கு சோர்ந்து வறண்டு பலவீனமாய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள். தேவன் இந்த கடைசி நாட்களிலும் நம்மை உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ? இந்த ஜெபம் மிக மேன்மையான ஜெபம். இந்த ஜெபம் மிக மேன்மையான ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிற ஜெபம். இஸ்ரவேல் ஜனங்கள் வேதனையோடு சொல்றாங்க, உம்மில் மகிழ்ந்திருக்கும்படி. இன்றைக்கு வேற எங்குமே மகிழ்ச்சி கிடையாது, வேற எங்குமே சந்தோஷம் கிடையாது. அவர் சமூகத்தில் தான் சந்தோஷம். நம்மை தேவன் ஆசீர்வாதித்து மேன்மைப்படுத்தும் பொழுது அந்த சந்தோஷம் மிகப்பெரிய சந்தோஷம். பாவத்தின் சந்தோஷம், வேதனை, துக்கம், பாடு எல்லாம் விலக்கி சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனை நோக்கி பார்க்கலாமா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். நீங்கள் இதுவரைக்கும் இழந்திருக்கிற மகிழ்ச்சி, ஆசீர்வாதம், விடுதலை, சுக பலன், ஆரோக்கியம், நன்மைகள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, எங்களை திரும்ப உயிர்ப்பியும் என்று சொல்லி. பரலோக பிதாவே, எங்களை திரும்ப உயிர்ப்பிக்கிறவரே, இந்த ஆண்டின் கடைசியில் நிற்கிறோம்ப்பா, எங்களை சுத்திகரிக்கிறவரே, எங்களை பரிசுத்தமாக்குகிறவரே, எங்களை விடுவிக்கிறவரே, எங்களுக்காகவே உம்முடைய இரத்தத்தை நீர் அனுப்பி பரிசுத்தமாக்கி எங்களை திரும்ப உயிர்ப்பிக்கிறவரே, ஒரு விசை பாவ பாரத்தோடு, கண்ணீரோடு, துக்கத்தோடு, குற்ற மனசாட்சியோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்திக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்க்கையை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்று கேட்கிற ஒவ்வொருவரையும், வாலிப பிள்ளைகளையும் திரும்ப உயிர்ப்பித்து, குடும்பங்களை திரும்ப உயிர்ப்பித்து, கணவன் மனைவியுடைய வாழ்க்கையை திரும்ப உயிர்ப்பித்து, பிள்ளைகள் பெற்றோருடைய வாழ்க்கை திரும்ப உயிர்ப்பித்து, நன்மைகள் ஆசீர்வாதங்கள் கையின் பிரயாசங்களை திரும்ப உயிர்ப்பித்து, நீர் இந்த நாட்களிலே உமது ஆசீர்வாதத்திலே மகிழ்ந்திருக்கும்படி, உம்முடைய ரட்சிப்பிலே மகிழ்ந்திருக்கும்படி, உம்முடைய விடுதலையிலே மகிழ்ந்திருக்கும்படி, உம்முடைய பலத்திலே மகிழ்ந்திருக்கும்படி, உமக்காக எழும்பி பிரகாசிக்கிற ஊழியத்திலே மகிழ்ந்திருக்கும்படி, ஆவிக்குரிய பலத்திலே அபிஷேகத்திலே மகிழ்ந்திருக்கும்படி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இதுவரைக்கும் அதை கெடுத்து போட்ட, பலவீனப்படுத்த, உம்மை விட்டு தூரமாக்கின எல்லா பின்மாற்றங்கள், சத்துருவின் திட்டங்கள், எல்லாவித குழப்பங்கள், போராட்டங்கள், பாவ பாரங்கள், எந்தெந்த ரூபத்தில் சத்துரு கெடுத்து போட்ட அத்தனை காரியங்களும் இயேசுவின் நாமத்தில் உடைந்து நொறுங்கி போவதாக. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள், துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அன்பின் உறவுகளை ஆண்டவரை இழந்து போனவர்கள், எந்தெந்த விதத்தில் சமானத்தை இழந்து போனவர்களை திரும்ப உயிர்ப்பித்து, துக்கத்திலிருந்து திரும்ப உயிர்ப்பித்து, ஆண்டவரை வியாதியிலிருந்து திரும்ப உயிர்ப்பித்து ஆசீர்வதியும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து உம்மிலே மகிழ்ந்திருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நிச்சயமாகவே இன்று முதல் கர்த்தர் உயிர்ப்பிப்பார். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை மகிழ பண்ணுவார். God bless you.